சிவாய நம, சிவாய நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சூரிய பகவானுடைய கதிர்வீச்சானது மேற்கு திசையிலிருந்து சூரிய பகவான் ஒன்பது நிலைகளிலும் தங்க கலசத்தில், அந்த தங்க கலசத்தில் பாருங்கள், ஐந்து கலசத்தில் சூரிய பகவானுடைய ஒளிக்கதிர்கள் அப்படியே மோட்ச தீபம் ஏற்றா போல இருக்குது பாருங்கள். நல்லா கூர்ந்து கவனிங்க. தங்க கலசத்தை பாருங்கள். தங்க கலசத்தில் உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே மோட்ச தீபம் ஏற்றால் போல் ஒம்பது தங்க கலசத்தில் ஐந்து தங்க கலசங்கள் அப்படியே உங்களுக்கு குபேர ராசியாக மோட்ச தீபமானது அஞ்சு தங்க கலசத்தில் அப்படியே டொல்லிங் ஆகுது பாருங்கள், அப்படியே ஜொலிக்குது. ஸோ சூரிய ஒளி பகவான் வந்து அந்த நேர் அலையில் இருக்கும்போது கலசங்களில் மேலே இது மாதிரி மின்னும். அதில் கூட பாருங்கள், ஒன்பது நிலைகளில் ஐந்து நிலைகள். ஸோ ஐந்து கலசங்களில் மேலே வந்ததுன்னா குபேர ராசிக்கு உண்டானவர்கள் அனைவருமே பயன்படுவார். ஏன்னா குபேர ராசி இல்லாமல் கலியுகத்தில் வாழ்வது என்பது மிகவும் கடினம் இல்லையா? விட்டமின் எம் அவர்கிட்ட தானே பாருக்கு, குபேரர்கிட்ட தானே. ஸோ அதனால் குபேரருடைய ராஜகோபுர சூரிய பகவான் மூலமாக குபேர தரிசனம் இந்த ஐந்து தங்க கலசங்கள்லையும் மின்னுது. அது மட்டும் இல்லாமல் பதிவு செய்து கொண்டிருக்கிற டிகேஎஸ்னுடைய எண் ராசியானது ஐந்து, குபேர ராசி. ஸோ அதனால் ஐந்து நிலைகளில் இந்த காட்சியானது அடியேனுக்கு குபேர ராசியான ஐந்து கலசங்கள்லையும் டொல்லிங் ஆகுது சூரிய பகவான். இன்று கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட நாளன்று எடுக்கப்பட்ட பதிவு மக்களே. இதெல்லாம் சேவ் பண்ணி வச்சுக்கணும். அடுத்த கும்பாபிஷேகம் வரைக்கும் அதை கண்டுகளிக்கலாம். திருச்செந்தூர் முருகனை நாம் நேரில் எத்தனை தடவை வந்து பார்த்தாலும் அனுதினமும் நம்ம ராஜகோபுர தரிசனத்தை காண்பது கோடி புண்ணியம். நமக்கு மட்டும் இல்லை, நம்ம தலைமுறைக்கும் போய் சேரும். அந்த தலைமுறைகள் வந்து செந்தில் ஆண்டவரை வந்து தரிசிக்கக்கூடிய வாய்ப்பினை நாம் எத்தனை முறை வந்து கோபுர தரிசனம் காண்றோமோ, அது நேரடியாக கண்டாலும் சரி, இல்லை நேரலையில் கண்டாலும் சரி, இல்லை இது மாதிரியான பதிவில் கண்டாலும் சரி, உங்களுடைய மனசானது ஐக்கியப்பட்டு விடும். திருச்செந்தூருக்கு லிங்க்கு கொடுத்துருவார். இந்த ராஜகோபுரம் தான் லிங்க்கு கொடுக்குற வேலையெல்லாம் முருகங்கிட்ட முருகங்கிட்டன்னு இல்லை, எல்லா திருக்கோயிலில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கும் லிங்க்கு கொடுக்கறது ராஜகோபுரம், மனசுக்கு, ஆத்மாவுக்கு. ஸோ அதனால தான் ராஜகோபுரத்தை நம்ம நினைக்கணும். அதுதான் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க.
ராஜகோபுர தரிசனம் நம்ம மனசாலேயே நினைக்கலாம். வீட்டில் இருந்தபடியே ஒரு காசு பணம் செலவு பண்ணாமலேயே நீங்கள் உங்கள் மனசு அகண்ட மனசு உள்ளவங்க அப்படியே இந்த திருக்காட்சியானது அப்படியே உங்கள் மனசில் வந்து அடையும். எல்லோரும் சேவிச்சிங்க. சூரிய பகவானுடைய ஒளிக்கதிர் மேற்கு திசையிலிருந்து ஒம்பது நிலையில் இருக்கக்கூடிய தங்க கலசங்களில் குறிப்பாக ஐந்து கலசங்களில் இப்போ பாருங்கள், அப்படியே வடக்கு நோக்கி சூரிய பகவான் நகர்ந்து இப்போ மூன்று நிலைகளில் தெரியுது. வடக்கு பக்கம் தெரியுது, முன்னாடி தெற்கு பக்கத்தில் கலசங்கள் டொல்லிங் ஆச்சு. இப்போ பாருங்கள், வடக்கு நோக்கி சூரிய பகவான் இருந்து வடக்கில் இருக்கக்கூடிய ராஜ தங்க கலசங்களுக்கு சூரிய பகவானுடைய ஒளி அவருடைய பங்குக்கு அவர் சம சமர்ப்பிக்கிறார்.